எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ பாம்பே டக் கருவாடு வந்து தொக்கு பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது தாங்க பாம்பே டக் கருவாடு. நான் வந்து சின்ன சின்ன இது நீட்டாக இருக்கும். நான் வந்து குட்டி குட்டியாக உங்களுக்கு தேவையான சைஸில் நறுக்கி வச்சுக்கோங்க.
அவர் என்ன எனக்கு மாமனார் நினைச்சீங்களா?
இப்போ சுடு தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறட்டோங்க.
என் அப்பா. நானே சமைச்சு போட்டு நான்
ஊறின பிறகு அதுக்கப்புறம் ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், மண் இல்லாத. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து 50 ml வந்து கடலெண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் மீடியம் சைஸில் ஒரு 4 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கலாம். இந்த தக்காளி கூடவே இந்த கருவாடையும் இது நல்லா வதக்கலாங்க. இது கூடயே சேர்த்து இந்த எண்ணெயிலே லைட்டாக இந்த தக்காளி கூடயே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. கருவாடு வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் தாங்க போடுறேன். அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், பிங்க் சால்ட் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டோங்க. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கருவாடு நல்லா வெந்துடுச்சுங்க. தொக்கு நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பவுட்ரு பண்ணி வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு அரை டேபிள் ஸ்பூனும், மிளகு நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பாம்பே டக் கருவாடு தொக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.